வாக்கு எண்ணிக்கையின் போது திமுக முகவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வரிசையாக பட்டியலிட்டு உத்தரவிட்ட ஸ்டாலின். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நேற்று முடிவடைந்தது. இதனையடுத்து நாளை மறுதினம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை தொடங்க உள்ளது. இந்த நிலையில் வாக்குச்சாவடிக்கு செல்லும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி முகவர்கள் என்ன செய்ய வேண்டும் என பட்டியலிட்டு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில், வாக்கு எண்ணிக்கை முகாமிற்கு முதலில் செல்லும் ஆளாகவும் இறுதியாக வெளியேறும் ஆளாகவும் நம்முடைய கழக வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் இருக்க வேண்டும். தபால் வாக்குகள் எண்ணிக்கையில் அதிக கவனத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும். தபால் வாக்குகள் இரண்டு வகைப்படும். ஒன்று ETPBS, இரண்டு சாதாரண தபால் வாக்கு. அதற்குரிய வழிமுறைகள் உங்களுக்கு சொல்லித் தரப்பட்டுள்ளது. அதை பின்பற்றி செல்லாத வாக்குகளை செல்லத்தக்கதாகவும் செல்லத்தக்க வாக்குகளை செல்லாததாகவும் அறிவிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எப்படி EVM வாக்குகள் முக்கியமோ தபால் வாக்குகளும் மிக முக்கியமானவை. எனவே அந்த எண்ணிக்கைக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். வாக்கு எண்ணிக்கை முதலில் தபால் வாக்குகளில் மட்டும்தான் துவங்க வேண்டும். முதல் அரை மணி நேரம் கழித்துதான் EVM வாக்கு இயந்திரங்கள் எண்ணப்பட வேண்டும். தபால் வாக்குகள் எண்ணிக்கையை என்ன காரணம் கொண்டும் தாமதப்படுத்தாமல் துரிதமாக எண்ணி அதனுடைய முடிவுகளை தருவதை உறுதி செய்ய வேண்டும். EVM இயந்திரங்களை எண்ணுவதற்கு முன்பாக அந்த EVM இயந்திரங்களில் இருக்கும் சீல்கள் சரியாக இருக்கிறதா என்பதை வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இயந்திரங்களின் சீல்கள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்த பிறகு இயந்திரத்தின் எண்கள் சரியாக இருக்கிறதா என்பதை படிவம் 17C இருப்பதை ஒப்பிட்டு பார்த்து அதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். 17C படிவத்தில் உள்ள பதிவான வாக்குகள் EVM இயந்திரத்திலும் ஒத்துப்போகிறதா என்பதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பிறகு வாக்குப்பதிவு துவங்கிய நேரம் மற்றும் முடிவற்ற நேரத்தை EVM இயந்திரத்தில் பார்த்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். இவற்றில் ஏதாவது ஒன்றில் சீல்கள் கிழிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது இயந்திர எண் ஒத்துப்போகவில்லை என்றாலோ பதிவான வாக்குகள் ஒத்துப்போகவில்லை என்றாலோ வாக்குப்பதிவு நேரத்தில் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தாலோ வாக்கு எண்ணிக்கைக்கு அந்த இயந்திரத்தை அனுமதிக்காமல் தனியாக எடுத்து வைக்க வேண்டும். வாக்கு எண்ணிக்கை முகவர்கள், குறிப்பாக ரோட் டேபிளுக்கு செல்லும் வாக்கு எண்ணிக்கை முகவர் இது குறித்த கையேடுகளையும் சட்டங்களையும் அறிந்தவராக இருத்தல் நலம். வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 VVPAT இயந்திரங்களை எடுத்து அதில் உள்ள காகித வாக்குகளை எண்ணி EVM இயந்திரத்தில் உள்ள வாக்கு எண்ணிக்கையோடு ஒத்துப்போகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். படிவம் 17C இல் நிரப்பப்படும் வாக்குகள் சரியாக படிவம் 20 இல் எழுதப்படுகிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். படிவம் 20 இல் எழுதப்பட்ட வாக்குகள் மொத்த வாக்குகளாக எண்ணப்படும் போது அல்லது கூட்டப்படும் போது அந்த எண்ணிக்கையில் ஏதும் தவறில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு படிவம் 20 அனைவரும் கையொப்பமிட்டு வெற்றி சான்றிதழ் பெறப்பட்ட பிறகு வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் வாக்கு எண்ணிக்கை முகாமிலிருந்து வெளியே வர வேண்டும்.